அகத்திய முனிவர் அருளியதாக சொல்லப்படும் கணபதி மந்திரங்கள் பல உள்ளன. இந்த மந்திரங்களை நீங்கள் தினசரி தியானம் மற்றும் யோக பயிற்சி செய்யும் போது உச்சரித்து வரலாம். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு அகத்தியர் பெருமான் அருளிய மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் தூய்மையாய் விளக்கேற்றி தேங்காய் வைத்து விநாயகரை வழிபாடு செய்பவர்களுக்கு துன்பங்கள் அந்த நிமிடத்தோடு விலகும். ஓம் கம் கணபதையே நமக என்பது பீஜ மந்திரமாகும். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இது மனத்திறன்கள், ஞானம் ஆகியவற்றை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். அஷ்டகணபதி மூல மந்திரம் ஓம் கிளி அங் உங். இது சாதாரண மந்திரம் அல்ல. அஷ்ட கணபதிகளுக்கும் சேர்த்து ஒரே சக்தி வாய்ந்த மூல மந்திரம் இது. இதை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அஷ்ட கணபதி நாமங்களை சொல்ல நன்மை உண்டாகும். அவை: ஓம் ஆதி கணபதி நமோ நமக, ஓம் மகா கணபதி நமோ நமக, ஓம் நடன கணபதி நமோ நமக, ஓம் சக்தி கணபதி நமோ நமக, ஓம் பால கணபதி நமோ நமக, ஓம் உச்சிட்ட கணபதி நமோ நமக, ஓம் உக்ர கணபதி நமோ நமக, ஓம் மூல கணபதி நமோ நமக. இந்த மந்திரங்களை சொல்வதற்கு முன்போ பின்போ இந்த மந்திரங்களை தந்த அகத்தியர் பெருமானுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை தினமும் உங்கள் வீட்டிலேயோ அல்லது கோவிலிலோ விநாயகரை மனதில் நிறுத்தி பக்தியுடன் சொல்லிவர உங்கள் கஷ்டங்கள் அடியோடு தொலைந்துவிடும்.